ஒவ்வொரு மனிதர்கிட்ட இருந்தும் ஒவ்வொன்றும் கத்துக்கலாம். ஆனா இந்த மனிதர்கிட்ட இருந்து நிச்சயம் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கத்துக்கிட்டே ஆகணும்.
ம்.
எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துக்கு ஏற்ப உடை உடுத்துவது, அந்த சூழலுக்கு ஏற்ப பேசுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை தான்.
ம்.
அந்த கலை தாயின் மகனை பத்தி இன்னைக்கு ஷோக்குள்ள போய் பேசுவோம்.
கலைத்தாயின் மகனா? சரி பேசிருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. வர வர நாட்டுல கொள்ளையடிக்கிற கும்பல் அதிகமாயிட்டே இருக்காங்க, திருடுற கோஷ்டிகள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம். யார சொல்றீங்க?
நான் பொதுவா தான் சொல்றேன், அரசியல்வாதிகளை சொல்லல.
ஓகே. ஆ.
மதுரை திருமங்கலம் பெரிய பொக்கம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ராகவன் அவங்க வீட்டுல வந்து 26 பவுன் நகையும் 21,500 ரூபா பணமும் வந்து திருடு போயிருச்சு. அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றப்ப உடனே சிந்துப்பட்டி காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த கிராமத்து பெரிய தலைவர்களுக்கு ஒரு இழுக்காப்பட்டிருக்கு, நம்ம கிராமத்துடைய பேர் வந்து கெட்டு போயிடும், அதனால நம்ம என்ன பண்ணுவோம், காவல்துறை புகார்லாம் கொடுத்தாச்சு, இதோட நம்மளே மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க தண்டோரா போட்டுருவாங்க.
ம்ஹ்ம். ம்.
தண்டோரா போட்டு இந்த மாதிரி இவருடைய நகைகள் காணாம போயிடுச்சு, 26 பவுனு 21,000 ரூபாய் பணமும் வந்து காணாம போயிடுச்சு. எடுத்தவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கவர் கொடுத்துருவாங்க, வெள்ளை கலர் கவர். அந்த கவர்ல வச்சு ஒரு மணி நேரம் வந்து லைட்டை நாங்கள் ஆஃப் பண்றோம், பள்ளிக்கூடத்துல 2 அண்டா வச்சிருக்கோம், அந்த அண்டால கவரை கொண்டு வந்து போடுங்க எல்லாருமே, ஒவ்வொரு வீட்டுல இருந்து எல்லார் வீட்லயும் வந்து போடணும்.
ம்.
எடுத்தவங்க நகையை வச்சு உள்ள போட்டுருங்க, பணத்தை உள்ள வச்சு போட்டுருங்கன்னு வந்து தண்டோரா போட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
நேத்து வந்து நடந்திருக்கு.
ஓகே.
23 பவுன் கிடைச்சிருச்சு பாப்ப.
ஆஹா! இது வடிவேலு ஒரு படத்துல விளக்க திருடினவங்க கொண்டு வந்து வச்சிருங்கங்கிற மாரி இருக்கு அந்த இதுல.
ஆமா, ஆனா இன்னும் பணம் வந்து வரல, 3 பவுன் வந்து கம்மியா தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊர் பெரியவர்கள் வந்து இதே மாதிரி இன்னொரு டைம் தண்டோரா போட்டு இந்த மாதிரி எல்லாரும் கவர் கொடுத்து இதே மாதிரி அண்டா வச்சு நாங்க மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
ஆனா காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப திருடர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா எடுக்கப்படாதா அப்படிங்கிறதெல்லாம் புகார் கொடுத்தவங்க கையில தான் வந்து இருக்கு.
ம்.
ஆனா இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான்.
ஆமா.
ஆனா அந்த அரசியல்வாதிகளும் நிறைய இது மக்கள் பணத்தை திருடி எடுத்திருக்காங்க.
நம்ம ஒரு அண்டாவ கொண்டு வந்து வைப்போம். அண்டா பத்தாது. ஒரு ஊரே, அதுதான் ஊரே பத்தாது.
எத்தனை அண்டா வைப்ப?
அந்த அளவுக்கு கொண்டு வந்து, ஆனா கொட்டவும் மாட்டாங்க.
அதுதான் அடுத்து கேட்க வந்தீங்க. அண்டா வச்சிடலாம், எடுத்து பாத்தீங்கன்னா இல்ல வெள்ளை கவரா தான் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு ரூபாவோட தேராது.
ஆமா. திரும்ப தரமாட்டாங்க. இந்தியாவோட முன்னாள் பிரதமர், சமூக நீதி காவலர்னு பலராலும் போற்றப்படுற வி.பி. சிங்கோட நினைவு தினம் வந்து இன்னைக்கு. திமுக அரசு இங்க வந்ததுல இருந்தே அவருக்கு வந்து சிலை வைக்கணும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இன்னைக்கு அவரோட நினைவு தினத்துல ஒரு சிலையை வந்து சென்னை மாநில கல்லூரியில முதல்வர் ஸ்டாலின் வந்து திறந்து வச்சிருக்காரு. அகிலேஷ் யாதவ் வந்து சமாஜ்வாடி கட்சியோட தலைவர், உத்தரப்பிரதேசத்துல இருந்து இந்த விழால கலந்துக்கிறதுக்காக இங்க வந்திருந்தாரு. வி.பி. சிங்கோட குடும்பத்தினரும் வந்து வந்திருந்தாங்க. மண்டல் கமிஷனோட பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு முதல் முறையா இந்தியால இடஒதுக்கீடு கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து முன்னேறதுக்கு வழி செஞ்சவர் தான் வி.பி. சிங். இதை பத்தி முதல்வர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 11 மாசம் தான் வந்து அவர் ஆட்சியில இருந்தாரு. ஆனா அவர் செய்த சாதனைகள் வந்து மிக அதிகம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த சமூக நீதி கதவுகளை திறந்து விட்டவரே வி.பி. சிங் தான். அவருக்கான நன்றியை வந்து நம்ம இந்த சிலை வைத்து செலுத்துறோம்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் அவரை பத்தி முதல்வர் சொல்லும்போது, தன்னோட பதவியே போனாலும் இதை வந்து செஞ்சிடணும்னு தைரியமா செஞ்சவர் தான் வி.பி. சிங்னு சொல்லியிருந்தாரு. அப்படியான பிரதமர் வாழ்ந்த நம்ம மண்ணில் தான் இப்போ வந்து நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் பதவிக்காக என்னென்னமோ செய்றாங்க. ம்.
ஓராண்டு போற்றும் நூறாண்டு சாதனை மாதிரி 11 மரம் ஆட்சியிலிருந்து 100 ஆண்டு போற்றும் சாதனை பண்ணியிருக்காரு வி.பி.
ம்.
சிங்.
வி.பி. சிங். ம்.
நிச்சயம் வந்து அவரை மனசுல நம்ம நினைச்சுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை டி நகர்ல வந்து நடந்திருக்கு. தனியார் ஒரு ஹோட்டல்ல. எப்பயுமே கலைஞர் அரங்கத்துல அண்ணா அறிவாலயத்துல தான் நடக்கும். கலைஞர் அரங்கம் புதுப்பிக்கப்பட்டுட்டு இருக்கான், அதனால இங்க வந்து மாத்திருக்காங்க.
ஓஹோ! ம்ஹ்ம்.
ஏற்கனவே உதயநிதி தலைமையில இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ரத்து பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில வந்து நடைபெற்றது. நிறைய டாஸ்க்லாம் அவரை கொடுத்துருக்காரு.
ஓகே.
நிறைய நீங்க வந்து உறுப்பினர்கள் சேர்க்கையை ரொம்ப அதிகப்படுத்தணும், அதே மாதிரி இப்ப இருக்கிற எம்பிக்கள் யாருக்கும் சீட் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, யாருமே நல்லா வேலை செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நான் சீட்டு கொடுக்க போறேங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி உதயநிதியை பத்தி ஒரு பெரிய பாராட்டு பத்திரமும் வந்து வாசிச்சிருந்தாரு.
ஓஹோ! ம்ஹ்ம்.
ஒரு பக்கம் பைக் பேரணி, இன்னொரு பக்கம் பயிற்சி பாசறை பட்டறை, இன்னொரு பக்கம் நீட்டுக்கு எதிரான ஒரு கையெழுத்து இயக்கம், சேலம் மாநாடுன்னு சொல்லிட்டு பம்பரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு பாராட்டியிருந்தாரு.
ஓகே. ஆ.
அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் சில பேர்ட்ட கடுமையா பேசினதாகவும் தகவல் வந்து வெளியாகிருக்கு.
ம்.
கூட்டம் முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே கே நேரு ஒரு கருங்காலி மாலை போட்டிருந்தாரு வெள்ளியில.
ம்.
அதை வந்து ஐ பெரியசாமி கேட்டிருக்காரு, இது என்ன மாலை நல்லா இருக்கே அப்படின்னு.
ம்.
இது வந்து கருங்காலி மாலை அப்படின்னு கேட்டது, நல்லா இருக்கே எனக்கு ஒண்ணு கொடுப்பா, எனக்கு வைரத்துல செஞ்சு கொடுப்பான்னு ஐ பெரியசாமி கேட்க, முதல்ல இதை போடுங்கன்னு சொல்லிட்டு கே நேரு அந்த கருங்காலி மாலை எடுத்து அவருக்கு வந்து போட்டிருக்காரு.
அ.
உங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும், நீங்க இதை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல அங்க எல்லாம் சிரிச்சிருக்காங்க.
ஐயோ! ம்ஹ்ம்.
ஆனா என்னன்னா, இதே ஸ்டாலின் நேத்து ஒரு டாக்டர்கள் மாநாட்டுல கலந்துகிட்டாரு.
ஆ.
அதுல வந்து ஆன்மீக மருத்துவம், ஜோதிட மருத்துவம்ங்கிறதெல்லாம் பிரபலமாக்கிட்டு இருந்த காலகட்டத்துல எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி முடிக்கல, அங்க இருக்கிற திமுக இருக்கிற ரெண்டு முக்கிய அமைச்சர்களே கருங்காலி மாலையை போடுங்கண்ணே, உங்களுக்கு நோய் நொடி எல்லாம் வராதுன்னே அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் முன்னிலையில இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த கருங்காலி ஆமா. தலைவர் வந்து மக்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி கட்சிக்காரங்கள்ட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது.
முக்கியமா அமைச்சர்கள்ட்ட ஏற்படுத்தணும்.
ஏற்படுத்தணும். ஆனா இந்த கருங்காலி மாலைய எங்க தான் புடிச்சாங்கன்னு தெரியல.
ஆமா,
எந்த பக்கம் திரும்பினாலும் இதான் இருக்குது.
இல்ல நம்மளும் போட்டு பார்த்து இதுல ஒர்க் அவுட் ஆகாத இல்ல ரிவ்யூ பண்ணி சொல்லிடணும். அதை முடியல.
ஆயிட்டா.
சினிமாக்காரங்க எல்லா காலத்துலயுமே இப்ப கருங்காலி மாலை ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கு,
இதுல அரசியல்வாதிகளும் இப்ப சேர்ந்துட்டாங்க.
செஞ்சுட்டாங்க. இது வரைக்கும் பகுத்தறிவு கட்சி அது.
ஆமா.
ஆமா, பெரியாரின் கொள்கையெல்லாம் பேசுவாங்க, ஆனா கருங்காலி மாலையை போட்டுட்டு வந்து மக்களுக்கு வந்து பகுத்தறிவு கிளாஸ் எடுப்பாங்க.
இதுதான் பேசுவாங்க.
அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
இருக்கணும்.
ஆமா, அதே மாதிரி சேலத்துல மிகப்பெரிய மாநாடு நடத்துறதுக்கு திமுக வந்து திட்டமிட்டிருக்காங்க.
ம்.
மதுரையில மாநாடு நடத்தினால எடப்பாடி பழனிசாமி, அதை விட ரொம்ப அதிகமாக இருக்கணுங்கிறதான் திட்டமா.
ஆமா. ம்ஹ்ம்.
முக்கியமா சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்னு வந்து அறிவுறுத்திருக்காங்களாம்.
ஆமா. அப்ப எவ்வளவு புளியோதரை வேஸ்ட் ஆச்சு. அதெல்லாம் பார்த்திருப்பாங்கல்ல.
ஆமா, எல்லாம் புளியோதரை மாநாடு தானே கிண்டல் பண்ணாங்க ஏடிஎம்கே மாநாட்டையே.
ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் திமுக பத்தி பேசும்போது அந்த சாதிய வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டே வருதுன்னு விசிகால வந்து ஒரு இது போட்டிருந்தாங்கல்ல தீர்மானம்.
ம்
ஸோ கூட்டணி கட்சியே இப்படி சொல்றாங்க பாருங்கங்கிற ஒரு விஷயம் வந்து டாக் ஆச்சு. இன்னொரு விஷயம், இப்ப திருமாவளவன் வந்து நம்ம பேட்டியிலே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ராம் சங்கர் எடுத்த பேட்டி, அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஏடிஎம்கே DMK எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் இங்க வந்து காலங்காலமா சாதிய வன்கொடுமைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம் ம்
நாங்க தொடர்ந்து அதுக்காக போராட்டங்கள் நடத்திக்கிட்டே தான் இருக்கணும், அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒழியணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ யார் ஆட்சியில இருந்தாலும் அது நடக்குதுங்கிறத அவர் சொல்றாரு.
ஓகே. நம்ம திமுக மேல பயங்கரமா குற்றச்சாட்டே வைக்கிறாரு.
ம்.
ஏடிஎம்கே பக்கம் சாய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு, இல்ல டிமாண்ட் பண்ணி அதிகமா சீட்டு வாங்குவாராங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
ம்.
சரி, அகிலேஷ் யாதவ் வேற வந்திருக்காரு, இந்தியா கூட்டணியில இருக்காரா இல்லையா?
ம்.
சிஎம் கேட்டாரா இல்லையா அவர்கிட்ட?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். தெரியல இருக்காரா இல்லையான்னு. அதெல்லாம் நெருங்கும் போது தான் சொல்லுவாங்க. ஆனா திரும்ப உள்ள வந்துருவாருங்கிற மாதிரியும் ஒரு டாக் இருக்கு. காங்கிரஸ் அதெல்லாம் பேசி சரி பண்றதுக்கான வேலை நடக்குதாம்.
5 மாநில தேர்தல் முடிவு தான் அதெல்லாம் வந்து தீர்மானிக்கும்.
தீர்மானிக்கும். ம்.
முக்கியமா தெலுங்கானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் 3 மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னா இன்னும் அவங்க கை வந்து பலமாயிடும்.
ம்.
ஆனா கொஞ்சம் மிதப்பும் வந்துடும் அவங்களுக்கு.
ஆமா.
அதுதான் பிரச்சனை காங்கிரஸ் கிட்ட.
ம். திருவாரூர்ல உள்ள அரசு மருத்துவமனையில நேத்து கொஞ்ச நேரம் வந்து மின்தடை ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல வந்து அமராவதி அப்படிங்கிற பேஷண்ட் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. எமர்ஜென்சி வார்டில் வென்டிலேட்டர்ல தான் வச்சிருந்திருக்கிறாங்க. அது வந்து கரண்ட் கட் ஆனதுனால அவங்க வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் வந்து இங்க தமிழ்நாட்டுல திருவாரூர்ல வந்து நடந்திருக்குது. இதுக்கு வந்து அங்க மருத்துவர்கள்ட்ட அந்த குடும்பத்தினர் போய் கேட்கும்போது மருத்துவமனை நிர்வாகத்தை கேளுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல மின்சார வாரியம் வந்து அவங்களா வந்து எங்களுக்கு இதுல தொடர்பு இல்லை, பொதுப்பணித்துறையிட்ட தான் நீங்க கேட்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா 10 நிமிஷத்துல மின் இதுவுமே நாங்க திரும்ப வந்து ரீஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கு மின்சார வாரியம். ஆனா வந்து அலட்சியத்தினால ஏற்பட்ட உயிரிழப்பு தான் இது.
அரசாங்க மருத்துவமனை தொடர்ந்து அலட்சியம் காட்டுதா சுகாதாரத்துறைன்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனை, இங்க எழும்பூர்ல இருக்கிற குழந்தைகள் நல மருத்துவமனைன்ட்டு அவ்வளவு பிரச்சனைகள் நம்ம வந்து பேசிட்டு தான் வந்து இருக்கோம். அதே மாதிரி சுகாதாரத்துறை, பால்வளத்துறை, இந்த மின்சாரத்துறை மூன்றுலையுமே பெரிய பிரச்சனை மக்கள்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மூன்று துறை அமைச்சர்கள் என்ன பண்றாங்க ஒரு கேள்வியுமே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் சேலத்துக்கு வந்திருக்காரு சிபி ராதாகிருஷ்ணன், ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர்.
ம். ம்.
அவர் வந்து எல்லா ஆளுநரும் தமிழ்நாட்டிலே தான் இருக்காங்க, அது ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா.
தமிழிசை பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, இத்தனை 2 மாநிலத்து ஆளுநர் அவங்க.
அவங்களாவது புதுச்சேரி வரும்போது இங்க வந்துட்டு போவாங்க. ஜார்க்கண்ட் எங்க இருக்கு?
அடிக்கடி வர்றாரு சிபி ராதாகிருஷ்ணன். கோயில் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்தவரு அரசியல் சட்டத்தை காக்கிறதுக்காக தான் ஆளுநர் நாங்க இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி சட்டமன்றத்துல சட்டம் இயற்றப்ப ஆளுநர்கள் வந்து தலையிடாதவாறு சட்டம் இயற்றணும் அப்படின்னு நான் உடனே கோப்புல கையெழுத்து போட்டுருவோம்ல அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ம்.
அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்துல 77% வந்து இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்குறாங்க. அது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் எதிரானது, அரசியல் சாசனத்துக்கும் முரணானது, அது எப்படி கொடுக்க முடியும் அந்த மசோதாக்கெல்லாம் ஒப்புதல் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆஹா. ஓகே.
ஆனா அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, ஆளுநருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சட்டம் இயற்றுங்க, நாங்க உடனே கையெழுத்து போடுவோம்.
ஆளுநருக்கா இல்ல பிஜேபி காரங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏற்றணும்னு சொல்றாரா?
இப்ப அவங்க தானே இப்ப எல்லா பக்கம் ஆளுநரா இருக்காங்க, ரெண்டும் ஒண்ணுதானே.
அதுதான் இல்ல, அங்க பிஜேபி தலைமை சொல்றதுதானே அவங்க செய்யறாங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல. சோ அதுக்கு அவங்கள மனசு புண்படாம பண்ணிட்டீங்கன்னா நாங்க சைன் போடுவோம்.
அப்ப மக்களை மனசுல வச்சு சட்டம் இயற்ற தேவை கிடையாது, ஆளுநரை மனசுல வச்சு சட்டம் இயற்றினா போதுமா?
எப்படி இருக்குது? மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில், அதே மாதிரி கேசவ பெருமாள் கோயில், இந்த ரெண்டு கோயிலை சுத்தியும் இருக்கிற அந்த குளத்துல வந்து நிறைய மீன்கள் வந்து இன்னைக்கு கொத்து கொத்தா வந்து இறந்து கிடந்த காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு. நேத்து வந்து திருக்கார்த்திகை, அதுல வந்து எல்லாரும் தீபங்கள்லாம் ஏத்திருப்போம் நம்மளுமே. அதே மாதிரி குளத்தை சுத்தி வந்து வீடுகள் மட்டும் இல்லாம குளத்தை சுத்தியும் எல்லா ஊர்லயும் ஏத்திட்டு இருந்தாங்க. இதுல இந்த குளங்களை சுத்தி ஏத்துனதுல எண்ணெய் வந்து வடிஞ்சு அந்த குளங்களுக்குள்ள போனதுனாலதான் வந்து இப்ப மீன்கள் வந்து இறந்திருக்குதா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா, எண்ணெயும் வடிஞ்சிருக்கும். சில சமயம் நேற்று மழை வேற பெஞ்சுதா இல்லையா, எண்ணெய் அப்படி மழை பெஞ்சு எண்ணெயும் அப்படியே குளத்துக்குள்ள வந்து போயிருக்கும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து அந்த காட்சியை பார்க்கறவே ரொம்ப கஷ்டமா தான் வந்து இருந்தது.
ம்.
இன்னொரு பக்கம் கொசு தொல்லை வேற ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி குளங்கள்லாம் ரொம்ப பாதுகாத்து வைக்கணும் அரசாங்கம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் குஷ்பு வீட்டுக்கு நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்களாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம்ஹும்.
எம்பி ரஞ்சன்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேரிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தினாங்க, ஆனா இது வரைக்கும் மன்னிப்பே கேட்கல, மன்னிப்பு கேட்க முடியாத நேரம் சொல்றாங்க, அதனால காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தா கூட காங்கிரஸ் கட்சி கடந்த 5 ஆண்டுகளா எத்தனை மக்கள் பிரச்சனைக்கு போராடினாங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
ம்.
அதை நம்ம கேட்கவும் முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க கட்சியில முதன்மையா இருக்கிறவருக்கு எம்பி பதவி போனப்ப 2 பேர் வச்சு போராடினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க.
ஆமா, அப்படி இருக்கு நிலைமை கட்சியில.
அப்படி இருக்கு.
குஷ்பு வீட்டுக்கு முன்னாடி போலீஸே கொஞ்சம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இவங்க எத்தனை பேர் போறாங்கன்னு தெரியலையே.
இல்ல போலீஸ் எண்ணிக்கை அதிகமா இருக்குமா, இந்த போராடுறவங்க போற எண்ணிக்கை நிறைய இருக்குமா?
அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு விஷயம், மத்திய பிரதேசத்துல வந்து இந்த மார்கழி மாசம் ஆரம்பிச்சிட்டா கோலம்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
நான் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கலையா? ஆரம்பிக்க போகுது இல்ல. அதனால வந்து ஆமா, கார்த்திகை தான், அடுத்து மார்கழி வரும்ல, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இது கார்த்திகை தீபம்லப்பா போட்டிருப்பாங்க.
அதனால ரங்கோலிலாம் போடுவோம்ல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி அங்க போட்டிருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல பாரஞ்ச் அப்படிங்கிற ஒரு கிராமம்னு சொல்றாங்க. அந்த கிராமத்துல போட்டிருக்காங்க. அது மேல ஒருத்தர் வந்து காரை ஏத்திட்டு போயிட்டாராம். அதனால அவர் வீடை தேடி போய் அந்த காரோட கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. ஒரு பெண் பெரிய ராடு வச்சு உடைக்கிற அந்த வீடியோ வெளியாயிருக்கு. அதுல ஏதோ தடுக்க பாக்குறாங்க அவங்களுமே, இல்ல இருங்க எதுக்கு பேசிக்கலாங்கிற மாதிரி. அதெல்லாம் கேட்காம அவங்க உடைச்சிட்டாங்க. இப்ப அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களாம்.
ஓகே, ஆனா நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும் ஆண்கள் வாகன ஓட்டிகள். ஏன்னா அடுத்த மார்கழி மாசத்துல பெண்கள் வந்து நிறைய ரங்கோலி எல்லாம் போடுவாங்க.
அதனால பார்த்து ஓட்டுங்கன்றீங்களா? மாசத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை. அதனால வந்து நேத்து வந்து ஜி மன் கி பாத்ல திரும்ப வந்து பேச ஆரம்பிச்சாரு. 107வது எபிசோடு வந்து பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு மாசம் ஃபுல்லா நீங்க கையில இருந்து பணத்தை எடுக்காதீங்க, பணமே எடுத்து வீட்டிலே இருக்காரு.
இருந்தாதான் எடுக்கிறதுக்கு காசு இல்லை சார், செலவாயிருச்சு.
அதுதான் அதுதான் என்ன சொல்றாருன்னா, அதை நீங்க கஷ்டப்படாம பணத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்காதீங்க, டக்குன்னு போய் யூபிஐல பே பண்ணுங்க, ஒரு மாசம் ஃபுல்லா பே பண்ணிட்டு அந்த டீடைல்ஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சு விடுங்கன்னு இருக்காரு.
அவருக்கு என்ன பண்ணுமா?
அவருக்கு எதுல அனுப்ப சொல்ற எதுக்குன்னு தெரியல, என்ன டீடைல்ஸ் கலெக்ட் பண்றாங்கன்னு தெரியலன்ட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் என்ன வரவு செலவு கணக்கு பார்க்க போறாரா?
அவரு தான் எதுல வேணா அனுப்பலாம், அவருக்கு இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு, ட்விட்டர்ல இருக்காரு, இமெயில் ஐடி இருக்கு, எல்லாத்துலயும் அனுப்பலாம்.
அவர் ஒரு யூடியூபர், ஒரு இன்ஃப்ளூயன்சர், அதுக்கப்புறம் தான் ஒரு பிஎம்.
யூடியூப்ல கூட, ஆமா யூடியூப் கமெண்ட்ஸ்ல கூட போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இன்னொன்னு வேற இருக்கு, காஸ்டியூம் டிசைனர்
காஸ்டியூம் டிசைனர் அதுல வேற, அது அவரு இல்ல வேற யாரோ இருக்காரு டிசைனர்.
இல்ல மாடல். இப்ப அவரும் இன்புட் கொடுப்பாங்க, வா உனக்கு யாராவது ட்ரெஸ் பண்றாங்கன்னா நீ இந்த மாதிரி இருந்தாதான் சொல்ல முடியும் காஸ்டியூம் டிசைனர், அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா அந்த சென்ஸ் இருக்கணும்ல.
இப்ப தேஜஸ் விமானத்துல போனாரு, எப்படி இருந்து கரெக்டா ஃபிட்டா போட்டிருந்தாரா இல்லையா?
ஆமா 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 ஆமா
ஆனா என்ன தெரியுமா, அந்த நடந்து வர்றாரு பாத்தியா இல்லையா, அந்த இதுல அவர் மட்டும் ஒரு ஹெல்மெட் வச்சு நடந்து வர்றாரு.
ஆமா வீடியோ.
கூட பைலட் இருந்தா தானே அவர் வந்து போக முடியும். அவரே விமானம் ஓட்டின மாதிரி ஒரு பாவலா பண்ணாரா இல்லையா? இது எப்படி தெரியுமா இருக்கு, நம்மள விமானத்துல இறங்குனதுக்கு பிறகு அந்த விமானத்துல முன்னாடி நம்ம போட்டோ எடுத்து இந்த விமானத்துல நான் தான் போயிட்டு வந்தனால நம்பிடுவாங்கல்ல.
நம்பிடுவாங்களா அவர் நினைக்கிறாரு.
அரசியலுக்கு பொதுவான குணம் என்ன?
ம்
உதவுனவங்களை மதிக்கணும், உதவுனவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து அவங்க பேரை வெளியே சொல்லணும்.
ம்
இது ஒரு காமனான ஒரு எத்திக்ஸ். அது கூட Modi பண்ண மாட்டேங்கன்னா குரல் வந்து சமூகத்துல எழுந்தது.
ஆ ஆ
இன்னொரு பக்கம் என்னன்னா, அவர் ஃபிளைட் ஓட்டாருன்னா நிச்சயம் ஒரு விமானம் இருந்திருக்கணும்ல. அவர் பேரை போறதுல என்ன அவருக்கு பிரச்சனைங்கிறது தெரியல.
ம்
இல்லைங்க பிஜேபி யாகம் நடத்திட்டு இருக்கா, விமானம் அதுவா போச்சாங்கிறது கேள்வி எழுமா இல்லாதா?
அப்படியா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனா அவர் போடாம தவிர்த்துட்டாருங்கிறது தான் தெரியுது.
ஆமா, அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வந்து போயிருக்காரு.
ஓகே.
நேற்று வந்து ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாம் வரவேற்றிருந்தாரு. இன்னைக்கு அதே காஸ்டியூம் தான்.
ம் ம் அதே காஸ்டியூமா?
கோயிலுக்கு எப்படி போகணும் அதே காஸ்டியூம் தான்ப்பா.
ஹெல்மெட்.
கோயிலுக்கு போறப்ப இருக்கிற காஸ்டியூம் அது.
ஓகே.
நெத்தியில நாமம்லாம் போட்டுட்டு ரெட் கார்பெட்ல போய்கிட்டு இருந்தாரு.
ஓஹோ.
போட்டோ ஷூட்லாம் வேற நடந்திருக்கு.
ம்
முக்கியமா அந்த பார்க்கடல்ல பெருமாள் வந்து எந்திரிச்சு நிப்பார்ல, அந்த மாதிரி இந்த 5 தலை நகம் கொண்ட அது நடுவில் நின்று போட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு பிரதமர் Modi.
ஆமா. ம் ஓகே.
அதை வெளியே விழா விட்டுருக்காங்க.
ஆஹா. ஆ.
பிஜேபி யாருங்க பாத்தீங்களா, பெருமானே அவரு தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
ஆனா பெருமானா ஓரத்துல லட்சுமி இருப்பாங்க அந்த படத்துல.
ஆ.
தகவலுக்காக சொல்றேன்.
Okay okay. ஆனா வந்து அவரு தெலுங்கானா வந்து தேர்தல் நடந்தா கூட ஆந்திரால உள்ள திருப்பதிக்கு போயிருக்காரு. ஓகே, எல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினைச்சு போயிருக்காரு போல. ஆனா 140 கோடி மக்களுக்காக பிரார்த்தனை பண்ண தான் போயிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
இப்பதான் போன வாரம் அந்த G20 மாநாடு ஒரே பூமி ஒரே உலகம் இதெல்லாம் நம்ம பாதுகாத்து வைக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்
அப்ப இந்தியா கூட பிரார்த்தனை பண்ணா என்ன அர்த்தம்?
ம் அதானே.
ஒட்டுமொத்த பூமியும் நல்லா இருக்கணும்ல பிரார்த்தனை பண்ணணும்.
ஆமா, உள்ள எல்லா 800 கோடி மக்களுக்கும்ல பிரார்த்தனை பண்ணியிருக்கணும்.
அதான் சீனா இருந்த வைரஸ் வேற பரவிக்கிட்டு இருக்குங்கிறாங்க.
ஆமா, அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். இன்னொரு விஷயம், ஒரு பெரியவரை பத்தியுமே பேசியிருக்காரு பிரதமர் Modi. லோகநாதன் அப்படிங்கிற கோவையை சேர்ந்த ஒரு வெல்டிங் தொழிலாளி அவரு. அவர் வந்து சின்ன வயசுல இருந்து தனியா அவராகவே வேலை பார்த்து தான் இப்போ அவர் குடும்பத்தை வந்து நடத்திட்டு இருக்காரு. இந்த வெல்டிங் தொழிலில் வர காசு வந்து குடும்பத்துக்கே சரியாயிருது அப்படிங்கிறதுனால கழிவறைகளை சுத்தம் செஞ்சு அதன் மூலமா கிடைக்கிற காசுல ஏழை குழந்தைகளுக்கு வந்து துணி வாங்கி கொடுக்கறது, படிப்பு செலவு கொடுக்கறதுன்ட்டு சமூக சேவையை நீண்ட காலமா செஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு பல விருதுகள் வந்து கிடைச்சிருக்கு. அவருக்கு பாராட்டு தெரிவிச்சு பிரதமர் Modi வந்து பேசியிருக்காரு. இப்ப லோகநாதனுமே வந்து பிரதமர் அங்கீகரிச்சது ரொம்ப பெருமைன்னு சொல்லி நன்றியெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு.
பாத்தியா, ஒரு கடைக்கோடி மனிதன், 140 கோடி மக்கள் தொகையில ஒரு மனிதன் செய்யற நல்ல விஷயம் பிரதமர் Modi க்கு தெரியுது, பாராட்டுறாரு, நல்ல குணத்தை பாராட்டணும். அதே மணிப்பூர்ல அவ்வளவு பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, அதை பத்தி ஏன் தெரியாம போச்சு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கவலை.
இன்னொரு விஷயம் வந்து நீங்க ஃபர்ஸ்டே சொன்னீங்கல்ல இன்ட்ரோல, கலைத்தாயின் மகன், அவரை பத்தி என்ன செய்தி இருக்கு?
கலைத்தாயின் மகன் தானப்பா அந்த காஸ்டியூம் தானப்பா சொன்னேன். தேஜஸ் விமானம் போறப்ப அந்த காஸ்டியூம், நேத்து ஏழுமலையான் போறப்ப ஜி அவருக்கு ஏன்பா இவரும் கலைத்தாயின் மகன் தான்.
ஜியா சொன்னீங்க, நான் சிவாஜி கணேசன் நினைச்சேன்.
கிரிக்கெட் வீரர்கள் போறப்ப அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போய் ஆறுதல் படுத்தினாரு.
இல்ல இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளயும் இருக்குல்ல.
ஆனா ஒரு ஒற்றுமை இருக்கு ரெண்டு பேருக்கும்.
சரி, ஆனா இவர் ஏழை தாயின் மகன்.
நான் நடிக்கிறாங்கிறதுக்காக ஒற்றுமையை நான் சொல்ல வரல, ரெண்டு பேருமே ஏழை மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்ல வரேன்.
சரி, ஓகே. ஏழை தாயின் மகன்ல அவரை போய் கலைத்தாயின்.
ஏன்பா இப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு காஸ்டியூம் போடுறாரு, ஒரு ஏழைத்தாயின் மகன் மாதிரி அவனுக்கு தெரியுது, ஏன்னா கலைத்தாயின் மகன் மாதிரி தான் அவர் தெரியுறாரு.
ஓகே. தெலுங்கானால எப்படியாவது ஹேட்ரிக் அடிச்சே ஆவேன்னு சொல்லிட்டு கேசிஆர் வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. 2018ல இருந்து ரித்து பந்து அப்படின்னு ஒரு திட்டம் அறிவிச்சு விவசாயிகளுக்கு ஒவ்வொரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரியும் பணம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த பணம் கொடுக்கணும், ஒரு 5000 ரூபா வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்கணும். இதுக்காக தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் கொடுக்கணும், இந்த தேர்தல் வருது இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோன்னு, நீங்க கொடுத்துக்கலாம் அந்த பணத்தை, ஆனா வந்து அதை பத்தி விளம்பரப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நிதியமைச்சர் ஹரீஷ் ராவ் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி கொடுக்க போறோங்கிற மாதிரி ஒரு அறிக்கை போட்டோம்னா உடனடியா தேர்தல் ஆணையம் வந்து இது வந்து நடத்தை விதிகளை மீறினது, தேர்தல் விதியை, ஸோ அதனால கொடுக்கக்கூடாது தேர்தல் முடிகிற வரையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக அந்த 5000 ரூபா போய் நின்று அடுத்த நாள் ஓட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்தாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நிறுத்திட்டாங்க கேசிஆரோட அந்த பிளானை.
இது புது மாடலா இருக்கு பாத்தியா இல்லையா? எப்பயுமே அவங்க கொள்ளையடிச்சு வச்ச பணத்தை தான் எடுத்து கொடுப்பாங்க மக்களுக்கு. இப்ப அரசாங்க பணத்தையே கொடுத்துட்டு வாக்கு சேர்க்கிற அளவுக்கு முன்னேறிக்கிறாங்க அரசியல்வாதிகள்.
ஆமா, அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஒரிசால வந்து தமிழர் வந்து முதல்வர் ஆவாரா அப்படிங்கிற பேச்சு வந்து போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா வி.கே. பாண்டியன் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஷோல, வி. கார்த்திகேய பாண்டியன் இவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, 12 வருஷமா அங்க முதல்வர் நவீன் பட்நாயக்கோட நம்ப தகுந்த ஒரு வட்டத்துல இருந்தாரு, தனி செயலாளராகவும் இருந்தாரு. அவர் இப்பதான் வந்து ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவி வந்து கொடுத்திருந்தாங்க கவர்மெண்ட்ல. இப்போ இன்னைக்கு காலையில 10:15 வந்து நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து கட்சியில சேர்ந்துட்டாரு பிஜு ஜனதா தளத்துல.
ம்.
கட்சியில அவர் எடுக்கிற முடிவுகள் தான் வந்து செயல்படுத்துறாங்களாம். ஸோ அந்த பேச்செல்லாம் இருக்கிறதுனால நவீன் பட்நாயக்கு பிறகு இவர் தான் முதல்வராக வாய்ப்பு இருக்குங்கிற பேச்செல்லாம் வேற வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ ஒடிசால ஒரு தமிழர் வந்து முதல்வர் ஆகலாம்ங்கிற மாதிரி பேச்சு வந்திருக்குது.
ஓகே. மொபைல் ஒரு மணி ஆச்சு, தூங்க மாட்டேன், தூங்கிட்டேன்.
பேட்டரி 1%
எங்ககிட்ட வாங்க, நாங்க இருக்கோம். டாஸ்மாக் கந்துவட்டி நகை அடகு கடை.
பிரச்சனை, நீ போ சார் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறதான் பிரச்சனை.
அரை மணி நேரத்துல வந்துருவேன்னு சொன்னவங்க கூட நம்பி வெயிட் பண்ணலாம். ஆனா அந்த 5 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்றவங்கள நம்பி மட்டும்
வெயிட் பண்ணவே கூடாது.
5 நிமிஷம் ஞாபகம் இருக்கா?
<laughs>
ஆளுநர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காத வகையில் மாநில அரசுகள் சட்டங்களை இயற்ற வேண்டும், சிபி ராதாகிருஷ்ணன்.
மாணவர்களுக்கு எல்லா பதிலும் தெரியற மாதிரி கேள்வித்தாளை உருவாக்கணும்னு என்பது போல இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் Modi யை கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்காரு, எல்லா இடங்கள்லயும் வந்து கலந்துக்கிறாரு, உற்சாகமாக செயல்படுறாரு.
ஆமா.
Modi ஸ்டேடியத்துக்கு போனாரு, அங்க வீரர்கள் வந்து ஊக்குவிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து தேஜஸ் விமானத்துல பறந்தாரு, ஒரு ஏழுமலையான் கோயில் வந்து தரிசனம் பண்றாரு, மன் கி பாத்ல வந்து பேசுறாரு.
ம்.
இதை தாண்டி வேற என்ன தேவைன்னு நீ நினைக்கிற?
கண்டிப்பா. ஏன்னா வந்து நாட்டுல வந்து எவ்வளவோ வேலைகள் இருக்கு அவருக்கு. இங்க மணிப்பூர்ல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்க சுரங்கத்துல வந்து 41 பேர் மாட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த நேரத்தெல்லாம் ஒத்தி வச்சுட்டு, அதெல்லாம் கூட பார்க்காம அங்க போய் கேம்ல வந்து வீரர்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தினாரு அந்த ஸ்டேடியம்ல. அதே மாதிரி இன்னைக்கு 140 கோடி மக்களுக்காக தன்னோட ஆமா பணிகள்லாம்
பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. நமக்காக பிரார்த்தனை பண்ற ஒரு மனுஷன் நினைக்கிறப்ப மனசெல்லாம் அப்படியே பூரிக்குது எனக்கு எல்லாமே. உனக்கு எப்படி இருக்கு, எப்படி உணர்றீங்க நீங்க?
கண்டிப்பா. எனக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு இப்படி ஒரு பிரதமர் கிடைச்சது வந்து நம்ம இந்திய மக்கள் வந்து குடுத்து வச்சிருக்கணும் கண்டிப்பா.
அதனால அந்த குடித்து வைத்த அந்த மனிதருக்காகவே நம்ம வந்து புதிய மனிதா பூமிக்கு வானே கொடுத்துடலாம்.
ஓகே. புதிய காஸ்டியூமோட வராரு தினந்தோறும்.
நான் அப்படி சொல்லல, இன்னும் நிறைய புதிய திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சுட்டே இருக்காரு.
ம்.
இப்ப கூட பாரு, எலெக்ஷன் நடக்கிற எல்லா இடங்களையும் புதிய திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு.
ஆமா, ஆமா.
ரோட் ஷோ போயிருக்காரு.
ஆமா. நீங்க சொல்ற மாரி இங்க தமிழ்நாட்டுல நெறைய திட்டங்கள் வெயிட்டிங்ல இருக்கு. இதுல இருந்தா கூட எலக்ஷன் நடக்க போற இடங்கள்ல வேகமா வந்து செயல்பட்டுருக்காரு கண்டிப்பா.
நம்ம மதுரை எய்ம்ஸ் எல்லாம் வெயிட்டிங்ல தான் இருக்கு, திறம்பட கட்டுவோம்லாம் சொல்லியிருக்காங்க, நம்ம நம்புவோம் அதை.
ம். ம். ஓகே.
ஓகே, Modi கொடுத்து விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.